ஒரு ஊர்ல ஒரு நரிக்குறவன் இருந்தான். அந்த நரிக்குறவன் ரெண்டு கிளி குஞ்சு எடுத்தான். ஒரு மர பொந்துல ரெண்டு கிளி குஞ்சு இருந்துச்சு. ரெண்டு கிளி குஞ்சு எடுத்தான். அந்த ரெண்டு கிளி குஞ்சும் ஒரு தாய் பிள்ளைகள் இல்லையா? ஒரு தாய் பிள்ளைகள் தான் அந்த மர பொந்துல முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சிருக்கு. அப்படி குஞ்சு பொரிச்சதுல நல்லா பறக்கிற தருவாயில் இருக்கும்போது இந்த நரிக்குறவன் வேட்டைக்கு போனவன் அந்த குருவி குஞ்சுகளை கண்டு அந்த ரெண்டு குருவி குஞ்சுகளையும் என்ன பண்ணிட்டான், அதை அப்படியே நைஸா உயிரோட பிடிச்சிட்டு வந்துட்டான். இப்ப ரெண்டு குஞ்சியும் அழகா இருக்குது. ஏன்னா அது கிளி குஞ்சு ரொம்ப பார்க்கறதுக்கு மூக்கு முழியுமா ரொம்ப அழகா இருக்கு. ஆனா அந்த கிளி குஞ்சிய இத அவன் கறி சமைச்சா என்ன வரும், கொஞ்சம் கூட வராது, நான் வித்த காசு வரும்ல, அது நமக்கு ஒரு செலவுக்கு ஆகும்ல நினைச்சு அந்த நரி குறவை என்ன செஞ்சான், கடை வீதியில கிளி குஞ்சு வாங்கலையா, கிளி குஞ்சு நல்ல கிளி குஞ்சுன்னு சொல்லி வியாபாரம் பண்றதுக்காக வித்துக்கிட்டே சத்தம் போட்டுக்கிட்டே வந்தான். அப்படி சத்தம் போட்டுக்கிட்டே வரும்போது ஒரு ஃபாதர் பார்த்தாரு, ஒரு ஊழியக்காரரு. ஆட நல்ல குஞ்சியா இருக்க ஒரு குஞ்சு, ஒரு குஞ்சு கொடுப்பா அப்படின்னு சொல்லி ஒரு குஞ்சு காசு கொடுத்து விலைக்கு வாங்கிட்டார். அந்த குஞ்சியை விலைக்கு வாங்கி அந்த ஃபாதர் என்ன பண்ணாரு, ஒரு கூண்டை கட்டி அந்த கூண்டுல ஒரு கொய்யா பழத்தை வச்சு அவரு எப்பயுமே உட்கார்ந்துருக்கிற இடத்துல வச்சு அதோட கொஞ்சுவது, பேசுவது, வாரவங்களோட பேசுவது, அங்க ஜெபம் பண்றது, இதே வேலையை அவர் பார்த்துக்கிட்டு இருந்தார். ஆனா அந்த கிஞ்சு கிளி குஞ்சு என்ன பண்ணுச்சு, இந்த ஃபாதர் பேசுறது, ஜெபம் பண்றது, பாட்டு பாடுறது, இதெல்லாம் கேட்டு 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 பழகிடுச்சு. ஏன்னா கிளி குஞ்சுக்கு என்ன பேரு? சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை. என்ன பேரு? கிளிப்பிள்ளைக்கு என்ன அர்த்தம்? சொன்னதை சொல்லும், திருப்பி சொல்லும் கிளிப்பிள்ளை. அந்த கிளிப்பிள்ளை என்ன ஆயிடுச்சு, அந்த ஃபாதர் பாடுற பாடலு, அந்த ஜெபம், அந்த அவர் பேசுற பேச்சு, இதையெல்லாம் கேட்டு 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 அதுவும் பேச ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் ஒரு கிளி குஞ்சு இருந்துச்சு இல்லையா, அந்த கிளி குஞ்சிய அந்த நரிக்குறவை இன்னொரு இடத்துல விற்கும் ஒரு கசாப்பு கடிக்கார கர கசாப்பு போடுற கறி கடைக்காரன் வாங்கி அவனும் அந்த கிளி குஞ்சு மேல பாசமா இருந்ததுனால அந்த கிளி குஞ்சியை வாங்கி அவன் ஒரு கூடு கட்டி அதுக்கு ஒரு கொய்யா பழத்தை வச்சு அவன் உட்காந்துருக்கிற இடத்துல அதை தொங்க விட்டு அதோட கொஞ்சம் விளையாண்டான். இப்ப அந்த கிளி குஞ்சு இந்த கறி கசாப்பு கடைக்காரன் அவன் என்ன பேசுறான், அவன் என்ன வேலை செய்யறான், யாரோட என்ன பேசுறான், வாரவனோட என்ன பேசுறான், போறவனோட என்ன பேசுறான், இதெல்லாம் கேட்டு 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 அந்த கிளி குஞ்சு, எந்த கிளி குஞ்சு, கறிக்கடையில் இருக்கிற அந்த கிளி குஞ்சு பழகிக்கிச்சு.
இப்போ ரெண்டு குஞ்சு எங்க ஒரு தாய் பிள்ளைகள் பிறந்தது. இந்த ரெண்டு குஞ்சுகளும் வளர்ற இடம் வெவ்வேறு இடத்துல அந்த கிளி குஞ்சுகள் வளருது. அல்லேலூயா. புரியுதா புரியலையா? ரெண்டு கிளி குஞ்சு ஒரு தாய் வகுத்துல பிறந்தது, ரெண்டுமே ஒரு தாய் பிள்ளைகள். ரெண்டு கிளி குஞ்சு இப்போ வளருது. எங்க வளருது? ரெண்டு இடத்துல வளருது, வெவ்வேறு இடத்துல வளருது. இப்ப யாராச்சும் ஃபாதர்கிட்ட ஜெபிக்க வந்தா, அதாவது பாஸ்டர்கிட்ட ஜெபம் பண்ண வந்தா, பாஸ்டர் என்ன சொல்லுவாரு? வாங்க வாங்க, ஆஹ் நல்லா இருக்கீங்களா? சரி, நான் ஜெபம் பண்ணுவோம், கர்த்தர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார், பயப்படாதீங்க, சாப்பிட்டீங்களா என்று விசாரிப்பார். யாரு? ஃபாதர். வாரவங்களை வாங்க வாங்கன்னு வரவேற்பார். கஷ்டப்படாதீங்க, உங்களுக்கு பயப்படாதீங்க, ஆண்டவர் இயேசு உங்களை காப்பாற்றுவார், நான் ஜெபம் பண்ணுறேன், எல்லாமே சரியாக வந்துடும், தைரியமா இருங்க, சாப்பிட்டீங்களா என்று கேட்குறாரு. இதை கேட்டு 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 ஃபாதர் வீட்டு கிளி குஞ்சு பழகிக்கிச்சு. என்ன ஆயிடுச்சு? ஃபாதர் வீட்டு கிளி குஞ்சு பழகிக்கிச்சு. ஃபாதர் பேசுறத பேசு, பாஸ்டர் பேசுறதை கேட்டு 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 அந்த ஊழியக்காரரை பேசுறதை கேட்டு அந்த ஊழியக்கார குஞ்சு பழகிக்கிச்சு. இப்போ யாராச்சும் பாஸ்டர் இல்லாத நேரத்தில் சர்ச்சுக்கு வந்தா, யாராச்சும் ச சர்ச்சுக்கு வரணும்னு வந்தாங்கன்னா இந்த கிளி இப்போ பேசுது, வாங்க வாங்க வாங்க, சர்ச்சுக்கு வந்திருக்கீங்களா, வாங்க வாங்க, ஜெபம் பண்ணுவோம், எல்லாம் சரியாயிரும், கவலைப்படாத கவலைப்படாத கவலைப்படாத, சாப்பிட்டீங்களா, இப்போ ஃபாதர் வருவார், ஜெபம் பண்ணுவார், எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு அந்த கிளி குஞ்சு பேசுது. யார? இப்போ புதுசாக சர்ச்சுக்கு வரவங்க கிட்ட. அப்படி பேசும்போது அந்த கிளி குஞ்சு மேல அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பாசம். எவ்வளவு அழகா பேசு, ஃபாதர் கூட இப்படி பேசல, இவ்வளவு அன்பா பேசுது பார், அந்த கிளி மாதிரி நம்மளுக்கு வீட்லயும் ஒரு கிளி இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி யாராச்சும் கோயிலுக்கு வரவங்க சர்ச்சுக்கு வரவங்க என்ன செய்வாங்களாம், அந்த கிளி குஞ்சுக்குன்னு ஏதாச்சும் ஒரு கொய்யாப்பழம், ஒரு வாழைப்பழம் அல்லது ஏதாச்சும் ஒன்று வாங்கிட்டு வருவாங்களாம் அந்த கிளிக்காகவே. ஏன்னா போன பேசுது இல்ல அப்படின்னு சொல்லி. ஆனா இந்த கிளி குஞ்சு இப்படி வளருது. அங்க கறி கடைக்காரங்கிட்ட இருக்கிற ஒரு கிளி குஞ்சு, இதோட சொந்த கூட பிறந்தது. அந்த கிளி குஞ்சு அந்த கறி கசாப்பு கடைக்காரன் பேசுறதை கேட்டு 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 அது பழகி. இப்ப யாராச்சும் கறி கடைக்கு கறி வாங்க போனா இப்ப அந்த கிளி பேசுது. என்ன பேசுது? வாங்க வாங்க, யாரா அவன், புர்றா அவனை, அட்றா கழுத்தை, உருகுறா குடலை, தோலை உருறா அப்படின்ட்டு அந்த கிளி குஞ்சு பேசுது. ஏன்னா அந்த கறி கடைக்காரன் அப்படியே பேசி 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 அதாட்ட புர்றா, அர்றா, தோலை உருறா, குடலை உருவுறா, அப்படியே தொங்க போடுறா, அப்படியே தொங்க போடுறா அப்படின்னு சொல்லி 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 அதை கேட்டு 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 இந்த கிளி குஞ்சு என்ன ஆயிடுச்சு? பழகிக்கிச்சு. என்ன பழகிக்கிச்சு? ஏய் புர்றா, அர்றா கழுத்தை, ஆஹ் தோலை உரிறா, குடலை உருவுறா, நல்லா அலசி தொங்க போடுறா கறியை அப்படின்ட்டு அந்த கிளி பேசுது.
அட நாசமா போன கிளி. இதை கேட்கறவனுக்கு என்ன ஆயிருது? அட நாசமா போன கிளி எப்படி பேசுது பாரு, இதுக்கு ஒரு சாவு இல்லையா அப்படின்ட்டு அந்த கறி வாங்க போனவங்க அந்த கிளியை பார்த்து சாபம் விடுறாங்க. அப்ப ரெண்டுமே ஒரு தாய் பிள்ளைகள் தான், ஒரே இடத்துல தான் பிறந்தது, ஒரு கிளி பிள்ளைக தான். ஆனா வளர்ந்த இடத்துக்கு தக்கவாறு அது குணங்கள் மாறி போச்சு. மாறுதா இல்லையா? மாறுதா மாறலையா? புரியுதா புரியலையா? அது போலதான் மனுஷன், அவன் எந்த இடத்துல பிறந்தான், அவன் எப்படி வளர்ந்தான் என்பதை பொறுத்து தான் அவன் வாழ்க்கை அமையும். அப்ப அவனுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா அவன் என்ன செய்ய வேண்டியிருக்கு? பாதரை விட்டு கிளி குஞ்சியை போல மாறணும்னா நம்மளும் என்ன செய்யணும்? அந்த பாதர்கிட்ட போகணும், அந்த பைபிளை படிக்கணும், அவர் சொல்றதை கேட்கணும். அப்படி வாரம் தவறாம நீ போக போக போகத்தான் உன்கிட்ட அந்த பாதருடைய குணமணங்கள், பைபிளுடைய குணமணங்கள், இயேசுடைய குணமணங்கள் உனக்குள்ள வரும். அப்படி உனக்குள்ள வர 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 வரத்தான் உன்கிட்ட இருக்கிற கெட்ட ஆவிகள், கெட்ட சிந்தனைகள் எல்லாம் மாறும். மனுஷன் பிறக்கும்போது நல்ல மனுஷன்தான், வளர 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 என்ன ஆயிடுறான்? இந்த சமுதாயம், நம்மளை சுத்தி இருக்கிற சமுதாயம் நம்மளை கெடுத்துருது. ஒருத்தன் கொலைகாரன் ஆயிடுறான், ஒருத்தன் கொள்ளைக்காரன் ஆயிடுறான், ஒருத்தன் கலப்படக்காரன் ஆயிடுறான், ஒருத்தன் திருடுறான், ஒருத்தன் பொம்பளை பொறுக்கியா இருக்கிறான். ஏதாச்சும் ஒரு தீய பழக்கம் தான் இருக்கு. அதனாலதான் நம்ம நாட்டில் இத்தனை போலீஸ் ஸ்டேஷன், நம்ம நாட்டில் இத்தனை பஞ்சாயத்து, இத்தனை குழப்பங்கள், தினமும் ஜெயிலு, தினமும் பெட்ல ஆஸ்பத்திரி குடிச்சிட்டு கிடக்குறான், மருந்தை குடிச்சிட்டு கிடக்குறான், வாழவே வழி இல்லைன்றான். ஆகவே இந்த தீய பழக்க வழக்கத்திலிருந்து நீ தப்பிக்கணும்னா ஞாயிற்றுக்கிழமை தவறாம ஆலயத்துக்கு போகணும், இந்த வேதத்தை படிக்கணும். இதை நீ கடைப்பிடிச்சு நடக்கும்போதுதான் உன் வாழ்க்கை வெற்றி வாழ்க்கை அமையும். இந்த பூலோகத்திலையும் ஒரு சிறந்த வீரனாய் நீ வாழ முடியும். தலை நிமிர்ந்து நெஞ்சை நிமிர்த்தி ஒழுக்கம் உள்ளவனாய் ஊரு பாராட்டும்படியாய் நீ வாழ முடியும். அப்படி இல்லைன்னா நீ ஆலயத்துக்கு போகாம என்னைக்கு ஒரு நாளைக்கு போனீங்கன்னா பிசாசு நீ விடாது. உனக்காக தான் ஜெயில் கட்டப்பட்டிருக்கு. தாய் இதை சொல்ல சொல்ல கேட்காதவனை மிதிக்கிறது. உனக்காகத்தான் ஹாஸ்பிட்டலில் பெட்டு போட்டிருக்கு. கண்டதை குடிச்சிட்டு நோய் வந்து அங்கே போய் மூ மூஞ்சில் என்ன வைக்கணும்? மூச்சு போகிறதுக்கு கவரை வச்சுட்டு கிடக்கணும். அல்லது வண்டியை வேகமாக ஓட்டி காரணமெல்லாம் ஓட்டி எங்கனாச்சு காலுகை ஒடிஞ்சுக்கிட்டு நுடக்கான் லொடக்கான் லொடக்கான் நொண்டிக்கிட்டு இருக்கணும். அப்போ இந்த சமுதாயம் உன்னை சுற்றி கெடுக்கிறதுக்கு நிறைய இருக்கு. ஆகவே நீ காலையும் ஞாயிற்றுக்கிழமை தவறா வேதத்தை கேட்டு அதன் பிறகு நடந்தீங்கன்னா இந்த பூலோகத்திலையும் நீ சமாதானமா இருப்ப. செத்தாலும் மோட்ச ராஜ்யம் உனக்கு இருக்கு. நரகத்துக்கு போக மாட்டே, சொர்க்கத்துக்கு போவ. சரியா? புரியுதா? ஏன் கோயில் போகணும் தெரிஞ்சிச்சா?